JOHN JEBARAJ ஒரு திறமையை வச்சு ஏமாற்றுறீங்க. மனமாறுங்க, உங்களுடைய மனைவியை மன்னிக்க முயற்சி பண்ணுங்க, உங்க பிள்ளையை ஏத்துக்குங்க, மறுபடியும் குடும்பமா வந்து சபையில நில்லுங்க. எவ்வளவு பெரிய சூழ்நிலை வந்தாலும் மன்னிக்கிறது தான் தேவத்துவம். அந்த முன்மாதிரியானவன் ஊழியனா இருக்கணும்னு நாலு பேருக்கு காட்டுங்க. அந்த முன்மாதிரியை இளைஞர்கள் பின்பற்றட்டும், வாலிபர்கள் பின்பற்றட்டும். Not your dressing, not your cooling glass, not your cutting. இதெல்லாம் பின்பற்றினா உன்னோட பாதாளத்துக்கு தான் போகணும். Praise Lord. நான் pastor Roshan Shan. John Jebaraj latest song is biggest hit. அவர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிற சாங்கை பெரிய ஹிட் பண்ணிட்டாங்க. இதற்கு முன்னாடி அந்த சாங்ஸ் எல்லாம் ஒரு வாரம் கழிச்சு பெரிய வியூவர்ஷிப், ஒரு மாதம் கழிச்சு பெரிய வியூவர்ஷிப் எடுத்துச்சு. ஆனால் இப்போ போட்ட சாங் ஒரே நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையிலுடைய வியூவர்ஸை பார்த்துருக்குன்னு சொல்லி அவருடைய லேவி மினிஸ்ட்ரி பேஜஸ் ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல எல்லா இடத்துலையும் பதிவிடுறாரு. அது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு அவருக்கு. அண்டு எனக்கும் ஒரு ஊழியனாக, ஒரு வாலிப ஊழியனாக மிகப்பெரிய மகிழ்ச்சி. அவருடைய இந்த முயற்சி, அந்த சக்சஸுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவது, it's a good success and a good reach once again. மிகப்பெரிய ட்ரையலுக்கு பின்னாடி வெளியில வந்து மறுபடியும் முயற்சி செய்து அநேகருடைய அவமானம், நிந்தைகளுக்கு பிறகு, அவச்சொல்லுக்கு பிறகு, ஜெயிலுக்கு பிறகு இந்த காரியம் கிடைச்சிருக்குன்றது ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான், எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. But I hope brother John Jebaraj will watch this video. நிச்சயமா பார்ப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்களிடத்துல எனக்கு ஒரு ரெண்டு கேள்வி இருக்கு, அதை நான் கேட்க விரும்புகிறேன். When you're in inside the jail, அந்த போக்சோ அப்படின்ற வழக்கில் உள்ள ஜெயிலில் இருக்கும் பொழுது ஒன் காட் யூடியூப்ல முதல் முதலில் ஒரு வாலிப ஊழியனை ஜாதி அடிப்படையில நசுக்கிற எந்த ஒரு கிறிஸ்தவமும் இருக்கக்கூடாதுன்னு குரல் கொடுத்த முதல் ஆளு நானு. உங்களுக்காக யாராவது ஒருத்தன் பேசினாலும் இவரோட POCSO John POCSO John Jebaraj என்ற அந்த பட்டத்துல நம்மளும் சேர்த்திருவாங்களோ அப்படின்னு நிறைய பேர் பயந்து அவமானமா நினைச்சாங்க. அந்த சூழ்நிலையில நான் உங்களுக்காக பேசியிருந்தேன்.
ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பிரதர் எனக்கு தொடர்பு கொண்டு மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தார். பாஸ்டர், நீங்க ஜான் ஜெபராஜுடைய லேட்டஸ்ட் சாங் கேட்டீங்களான்னு சொல்லி. I said no, I have a ministry, அதனால என்னால் பார்க்க முடியல. அவருடைய வழியில் அவர் போகட்டும், நம்ம வழியில நம்ம போகிறோம், அதற்கு நேரம் இல்லைன்னு சொன்னேன். அப்போ அந்த பிரதர் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டார். நீங்க அவர் தன்னுடைய மனைவியை விட்டு வெளியில வரும் பொழுது, குழந்தையை விட்டு வெளியில வரும் பொழுது, இல்ல ஒரு பெண் வழக்குல அவர் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது, ஜெயிலுக்கு போகும் பொழுது அவருக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ஒரு வாலிப ஊழியன்னு சொன்னீங்க, தமிழ்நாட்டுல வாலிப ஊழியர்களை நசுக்க கூடாதுன்னு சொன்னீங்க, நிறைய நல்ல விஷயங்களை பேசுனீங்க. ஆனா இன்றைக்கு அவர் வெளியில வந்துட்டாரு. வெளியில வந்த பிறகு நிறைய சபைகளுக்கு போறாரு, சர்ச்சஸ் ஓபன் பண்றாரு, சர்ச் நடத்துறாரு, எல்லாமே ஹாப்பி தான். ஆனா அவர் இடத்துல எந்த மாற்றமும் கிடையாது. பழைய குருடி கதவை திறடின்ற அதே பழக்கம்தான், அதே ஆட்டிடியூடு தான், அதே கேரக்டர் தான். Nothing changed. நீங்க சொன்னீங்க அவர் உள்ள போய் அந்த சிறையிருப்பு அவருடைய இருதயத்துல தேவன் பேச போறாரு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறாருன்னு. என்ன மாற்றம் பாஸ்டர் ஏற்படுத்தி இருக்கு? எல்லாரையும் என்னுடைய பர்த்டேயை கொண்டாட வாங்கன்னு சொல்றதுதான் பெரிய மாற்றமா? அந்த பர்த்டேல தான் லவ் பண்ற ஒரு தன்னுடைய மனைவி இருந்தும் தான் லவ் பண்ற ஒரு பொண்ணை அந்த குடும்பத்தை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சுக்கிட்டு அந்த சபை நடுவே கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்வே இல்லாம அவர்களை நிக்க வச்சு அந்த இடத்துல தன்னுடைய பர்த்டேயை செலிப்ரேட் பண்றது, அலங்காரம், அதே லாவிஷ், அதே பணம், அதே அந்த பைத்தியக்காரத்தன கூட்டம். இதுல என்ன மாற்றம் அவருக்கு வந்திருக்கு? நீங்க அந்த வாலிப ஊழியன் வாலிப ஊழியன் பேசுனீங்களே, இப்ப அந்த வாலிப ஊழியனுடைய லட்சணத்தை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ரூடா மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. சில வார்த்தைகளை நான் எடிட் பண்ணிட்டேன் வைங்க. I have a question to John Jebaraj. நான் உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். When you're in a trial, when you're in a burden, so many hundreds and hundreds of people, thousands of believers who supported you, for what purpose? எதுக்காக? எதுக்காக? ஒரு மன மாற்றம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே. உங்க மேல தவறான குற்றச்சாட்டுகளை சுமத்திட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தானே. நீங்க தேவனுடைய ஒரு உண்மையுள்ள ஊழியன், போதகன் என்பதற்காக தானே. அந்த உண்மை அப்படின்ற வார்த்தைக்கு ஏதாவது ஒரு இடத்திலாவது அந்த உண்மைன்ற வார்த்தையை நிலைநாட்டுற ஏதாவது ஒரு காரியம் செய்றீங்களா? உங்களிடத்துல ரெண்டு கேள்வி கேட்கிறேன்னு சொன்னேன். இமீடியட்டா அந்த கேள்வி கேட்டு இந்த காணொலியை நான் முடிச்சிடுறேன். என்ன அந்த ரெண்டு கேள்வினா, இந்த உலகத்தின் முதல் உறவு கணவன் மனைவி உறவு. ஆதாம், ஆடம் அண்ட் ஈவ் ரெண்டு பேரையும் ஆண்டவர் படைச்சு கணவன் மனைவியாக சேர்த்தார். Adam and Eve, it's a family, கணவன் மனைவி உறவு.
பைபிள் காலேஜெல்லாம் படிச்சிருக்கோம், நமக்கு தான் எல்லா வசனங்களும் தெரியுமே. அப்புறம் எப்படி இந்த கணவன் மனைவி உறவை ரொம்ப ஈஸியா பிரேக் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம்? கவனன்ட், அது அந்த கவனண்ட்டை உடைக்கணும்னு ஏன் நினைக்கிறோம்? ரெண்டாவது கேள்வி என்னன்னா, ஆண்டவர் நம்மளை ஆசீர்வச்சிருக்காரு, எல்லாம் ஓகே தான், அவரிடத்துல அன்புல இருக்கும், துதிகள் ஓயாது அப்படின்னு சொல்ற பாடல்கள், நான் எங்க போனாலும் துதி ஓயாது, ஓகே. அந்த துதிக்குள்ள ஒரு பரிசுத்தம் இருக்க வேண்டாம், அந்த துதிக்குள்ள ஒரு சின்சியாரிட்டி இருக்க வேண்டாம், அந்த துதிக்குள்ள ஒரு ஒரு உத்தமம் இருக்க வேண்டாம். நான் எதை குறிச்சு சொல்றேன்னா, நாம ஒரு முன்மாதிரியா இந்த உலகத்துக்கு காட்டுறோம். பாரு, என்னுடைய பாட்டை பாரு, அந்த பாட்டுனால உனக்கு ஆசீர்வாதம் வரும், நான் ஜெயிலுக்கு போனாலும் ஆண்டவரை துதிக்கிறேன்னு. அப்படி உங்களை ரெப்ரசன்ட் பண்ணிட்டு சொந்த மனைவியை மன்னிக்க முடியாத இருதயம் இருக்கா? அது எப்படி சொந்த மனைவியை மன்னிக்க முடியாம போகுது? சொந்த பிள்ளையை மன்னிக்க முடியாத ஒரு இருதயம் இருக்கா? என்ன தப்பு வேணா பண்ணட்டும், கெட்ட குமாரனையே சேர்த்து கொண்ட வேதாகமம் இந்த உலகத்தின் மகா பெரிய பாவங்களையும் ஒரே ஒரு ஆசீர்வாதம், ஒரே ஒரு மன்னிப்பு மூடிடும், ஒரே ஒரு அன்பு மூடிடும். அதை போதிக்கிற நாம நமக்குள்ள நம்முடைய சொந்த மனைவியை மன்னிக்க முடியாத அளவுக்கு நமக்குள்ள தேவத்துவம் அதிகமாயிருச்சா இல்ல குறைஞ்சு போயிருச்சா? நம்ம சொந்த மனைவியை நம்ம மன்னிக்க முடியல. அவங்க தப்பு பண்ணியிருக்கலாம், தப்பு பண்ணாமல் இருக்கலாம். கணவன் மனைவி உங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் அந்த ரகசியம் தெரியும். ஆனா மன்னிக்கலாம்ல, மன்னிக்க முடியலையா? மன்னிக்க முடியல அப்படின்னா நாம எப்படி மேடை ஏறி நீ மற்றவனை மன்னின்னு பேச முடியும்? மற்றவனை மன்னிக்கு மன்னித்து விடுன்னு சொல்ல முடியும்? நாம எப்படி ரெப்ரசன்டேட்டிவா இருக்க முடியும்? இதுக்கு பதில் இருக்கா? இன்னைக்கும் அந்த லாவிஷ்னஸ், இன்னைக்கும் அந்த பந்தா, இன்னைக்கும் அந்த ஒரு பொய்யான ஒரு கூட்டம், இன்னைக்கும் யூடியூப்ல நிறைய வியூஸ் வந்துருச்சுன்னா பரலோகத்துல இடம் கிடைச்ச மாதிரி ஒரு எஃபெக்ட். இந்த முட்டாத்தனத்தை என்னைக்கு நிறுத்தி உத்தமத்துக்குள்ள வர போறீங்க? When are you going to come? இதை நம்புற ஒரு முட்டா கூட்டம் நிச்சயமா எந்த ஆவி உங்களை பிடிச்சு ஆட்டிட்டு இருக்கோ அதே ஆவி அவங்களுக்குள்ளும் வரும். அப்படிதானே? இயேசு கிறிஸ்துவுக்குள்ள எந்த ஆவி இருக்கோ அந்த ஆவி தானே நமக்கும் வரும். ஆண்டவர் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது சொல்றாரு, இதோ உலகம் கொடுக்கும் சமாதானம் அல்ல, நான் என்னுடைய சமாதானத்தை விட்டு செல்கிறேன்னு சொல்லி அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த சமாதானம் இருந்திருந்தா நம்ம மனைவி எவ்வளவு கோபப்படுத்தி இருந்தாலும் திட்டி இருந்தாலும் அவங்கள வந்து மன்னிச்சு ஏத்து ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை நாம் ஏற்படுத்துவோம். ஆனா இன்னைக்கு மற்றவர்களை நீங்க என்ன செய்றீங்கன்னா பழக்க வைக்கிறீங்க. இவங்க சரியில்லைன்னா இன்னொன்னு மாத்திக்கலாம், இது சரியில்லைன்னா இன்னொன்னு ஓகே தான், அது தப்பு இல்லை அப்படின்னு சபைகளை பழக்குறீங்க. வாலிபர்களுக்கு ஒரு ராங் முன்மாதிரியா மாறுறீங்க.
நிறைய அம்மா அப்பாக்களுக்கு இது தப்பே இல்லை அப்படின்னு மூடி மறைக்கிறீங்க. சரி, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டா, ரெண்டு கேள்வி தான் கேட்கிறேன்னு சொன்னேன், ஒரே ஒரு கேள்வி எக்ஸ்ட்ரா கேட்டுக்கிட்டா, முத மனைவி கோவப்படுத்திட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, அதனால நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? குழந்தை இருந்தும் தூக்கி கடாசிட்டீங்க. இனி வரக்கூடிய மனைவி அதை செய்ய மாட்டான்னு கேரண்டி இருக்கா? கேரண்டி கொடுக்க முடியுமா? அந்த பொண்ணும் இதே வேலையை பார்த்தா என்ன செய்வீங்க? அவளையும் தூக்கி கடாசிட்டு இன்னொருத்தியை தேடுவீங்களா? இன்னொருத்தி வருவாளா? இன்னொருத்தி சபையில எடுத்துட்டு வந்து நிக்க வச்சுக்கிட்டு துதிகள் ஓயாது அப்படின்னு ஊரை ஏமாத்துவீங்களா? எந்த துதி ஓயாது? எந்த துதி ஓயாது? I want to ask you the last one question. Are you really sincere to God? இந்த கேள்வியை நீங்க கேளுங்க உங்களுக்குள்ள. நாளைக்கு உங்க பையன் வளர்ந்து உங்க பையனும் இதே வேலையை பார்த்தா ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவோமா? இன்னைக்கு வாலிபம் இருக்கு, ஒரு சின்ன திறமை இருக்கு, அதை வச்சு அதை ஃபாலோ பண்ற ஒரு கூட்டம் இருக்கு. அதனால நாம என்ன செஞ்சாலும் எல்லாரும் ஒத்துக்கணுமா? நாம எல்லாம் எது செஞ்சாலும் அது வந்துட்டு கர்த்தருக்குள்ள உண்மையா பரிசுத்தமா மாறிடுமா? மன்னிக்காத எந்த மனுஷனும் பரலோகத்துக்கு போக முடியாது. நீ மன்னிக்க, உனக்கு மன்னிக்க தெரியலன்னா ஆண்டவரும் உன் பாவத்தை மன்னிக்க மாட்டார்னு பைபிள் எழுதுது. நமக்கு மன்னிக்க தெரியல நம்முடைய மனைவியனா உன் பாவத்தை கடவுள் எப்படி மன்னிப்பாரு? நம்ம பாவமே செய்யாமையா வந்திருக்கிறோம். இந்த ஊழியத்தை தொடங்கும் போது எத்தனை டன் கணக்குல இருக்கு பாவம், அதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியாமையா போயிரும். அது எப்படி மன்னிப்பார் ஆண்டவர்? So beloved John Jebaraj, this is a humble request. கெஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, நான் கெஞ்சுறது கிடையாது. இந்த ரிக்வெஸ்ட் எதுக்குன்னா, you are a wrong example to Tamil Christianity. Tamil கிறிஸ்தவத்துக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய ஊழியம் மிகப்பெரிய தவறான உதாரணம். ஒரு திறமையை வச்சு ஏமாற்றுறீங்க. மனமாறுங்க, உங்களுடைய மனைவியை மன்னிக்க முயற்சி பண்ணுங்க, உங்க பிள்ளையை ஏத்துக்குங்க, மறுபடியும் குடும்பமா வந்து சபையில நில்லுங்க. எவ்வளவு பெரிய சூழ்நிலை வந்தாலும் மன்னிக்கிறது தான் தேவத்துவம். அந்த முன்மாதிரியானவன் ஊழியனா இருக்கணும்னு நாலு பேருக்கு காட்டுங்க. அந்த முன்மாதிரியை இளைஞர்கள் பின்பற்றட்டும், வாலிபர்கள் பின்பற்றட்டும். Not your dressing, not your cooling glass, not your cutting.
இதெல்லாம் பின்பற்றினா உன்னோட பாதாளத்துக்கு தான் போகணும். ஒரு நாள் இது எல்லாமே போயிடும், அழிஞ்சு போயிடும், நாசமாக தான் போகணும். அதனால ப்ராப்பரான வழியில ஊழியம் செய்ய முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, கிறிஸ்தவத்துக்கும் நல்லது. நம்ம எது செஞ்சாலும் யூடியூப்ல நம்ம எது பண்ணாலும் நமக்கு தான் காசு வந்துடுதே, இவன் நம்மளை பார்த்தா என்ன பார்க்காட்டி என்ன, சபைக்கு வந்தா என்ன வராட்டி என்ன, ஆத்துமா ஆதாயம் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன, நமக்கு தான் யூடியூப்ல இருந்து லட்சக்கணக்கில் வந்துருமே, நமக்கு தான் பேக் பேக்கப் இருக்கே, சம்பாத்தியம் இருக்கே, நாம எதுக்கு ஒவ்வொருத்தர் கீழேயோ அடிமையா இருக்கணும் அப்படின்ற நினைப்பு ஒரு வேலை இருந்துச்சுன்னா அவருடைய தண்டனைக்கு தப்பவே முடியாது, நிச்சயமாய் முடியாது. ஒரு வாய்ப்பை எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுக்கிறாரு. எப்படி ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்தாலும் நமக்கும் ஆண்டவர் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் நாம நினைக்கிறோமோ, அதுபோலத்தான் உங்க மனைவியும் ஆண்டவருக்கு பிள்ளை, அவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. நாம டிசைட் பண்ணக்கூடாது ஆண்டவர் கொடுக்குமா கொடுக்கக்கூடாதான்னு. சபைகளுக்குள்ள விபச்சாரத்தை ஊக்குவிக்கிறீங்க, இதை நிறுத்துங்க. இல்லைன்னா ஒரு நாள் யார் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களே வந்து செவினிலேயே ஒரு நாலு அடி அடிச்சு இது தப்புன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அண்ட் ஒன் மோர் திங், ஆண்டவர் ஒரு தண்டனையை கொடுத்து ஜெயிலுக்கு தான் அனுப்புனார். அடுத்து ஒரு தண்டனையை கொடுப்பார், ஓட விடாம மொடமாக்கிடுவார். ஓட விடாம மொத்தமா நீ எல்லாம் ஊழியம் செஞ்சா என்ன செய்யாட்டி என்னன்னு டிசைட் பண்ணுவார் ஆண்டவர். அவ்வளவு பெரிய பாவியா நாம் மாறிடாம நம்முடைய மனைவியை ஏற்றுக்கொண்டு நாம தமிழ் கிறிஸ்தவத்துக்கு ஒரு முன்மாதிரியா நம்ம வாழுவோம். வாலிப ஊழியர்களுக்கு ஒரு முன்மாதிரியா வாழுவோம். நம்மளுடைய பாட்டு நிச்சயமா வாதமா இருக்காது நம்ம மனம் மாறாவிட்டா. நூறு சதவீதம் நூறு கோடி பேர் பார்த்தாலும் நூறு கோடி பேர் பார்த்தாலும் மனமாறாத மனுஷனிடத்திலிருந்து வரக்கூடிய எதுவுமே நல்ல கனி கிடையாது. நல்ல மரம் தான் நல்ல கனி கொடுக்கும். நல்ல மரமா இருக்க நம்ம முயற்சி செய்யலாம். நீங்களும் முயற்சி செய்வீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். என் பேர் Roshan Shan. God bless you. God bless you.